ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்கிரமும் நீயே, சாந்தமும் நீயே, நினைவும் நீயே, கனவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே, பலமும் நீயே, சித்தியும் நீயே, பிரபஞ்சமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் எப்போதும் எல்லாமுமாய் எங்களை
ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் இப்ப மிளகாய் ஹோமம் பண்ணதை பார்த்துருப்பீங்க, எவ்வளவு ஜுவாலை வந்துச்சு, அது எப்படி ஒரு மிளகாய் கூட நமக்கு நெறி ஏறல பாருங்க. நம்ம எல்லாருக்கும் உரிய மந்திரம் என்னன்னா ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. அந்த மந்திரத்துல எந்த பிழையும் வராது, எந்த அச்சர பிழையும் வராது, நமக்கு பலன் கிடைச்சிடும். புரியுதா? அதனால அந்த ஜெய் பிரத்யங்கிரேவை நீங்க எவ்வளவு ஒரு தடவை சொல்லணும் போது சொல்லும் போது நல்லா சப்தமாக சொல்லணும், அவ்வளவுதான். புரியுதா? அதனால எல்லாரும் அம்பாளுடைய புகழை பரப்புங்க.
எல்லாரும் நல்லா இருங்க. இன்னைக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்துல நமக்கு என்ன கிடைக்கும்னா, இந்த தேய்பிறை அஷ்டமியில வந்து மிளகாய் சங்கல்பம் செய்து மிளகாயை யாகத்துல போடும்போது நம்ம கிட்ட இருக்கிற கெட்டது முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற கெட்டது, நம்ம கிட்ட நிறைய கோப தாபங்கள், அடுத்தவர்கள் அழிக்கணும், தீய குணங்கள் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே முதல்ல அழிஞ்சு போகணும். அதுக்கப்புறம் நம்மளை அழிக்க நினைக்கக்கூடிய எண்ணம் உள்ள மனிதர்கள் நம்மளை விட்டு விலகி போகணும். விலகி போகணும் தான் வேண்டணும், ஒதுங்கி போகணும், விலகி போகணும். ஆனா இந்த அன்னை நம்ம அந்த நேரத்துல பிடிச்சானா அவன் விலகி போக மாட்டான், ஒதுங்கி போக மாட்டான்னா அவளே அழிச்சிடுவான். எப்படி நம்ம போய் அழி அழிச்சுன்னு வேண்டிக்கூடாது. நீ அந்த எதிரியை கண்டு பயப்படக்கூடாது. எதிரி எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியை பிடிச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த எதிரியை பத்தி கவலைப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலும் அம்பாள் பார்த்துப்பான், ஜெய் பிரத்யங்கிரா தாய் பார்த்துப்பான் அப்படின்னு நீங்க நம்பணும். அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நீங்க சத்ரு பயம் இல்லாமல் நீங்கள் வாழ்வீர்கள். அந்த சத்ரு பயம் இருந்தால் சத்ருக்கள் தன்னால வெளியே போவாங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த சத்ரு பயம் அறவே நீங்க வேண்டும், சத்ருக்கள் தொல்லை ஒழிய வேண்டும், பில்லி சூன்யம் ஏவல்கள் அத்தனையும் அழிந்து போக வேண்டும், மண்ணோடு மண்ணாக போக வேண்டும், அன்னையின் யாகத்தில் பஸ்மமாக வேண்டும் வேண்டிக்கிறேன். சரியா? நீங்களும் அதே மாதிரி வேண்டிக்கோங்க. ஜெய் சர்வமங்களா எண்ணெய்னு கொடுத்துருங்க. இந்த எண்ணெய் வீட்டுல விட்டு விளக்கேற்றும் போது என்ன ஆகுது? நம்ம வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமை பெருகுது, பிள்ளைகள் ஒழுக்கமாக இருப்பார்கள், நல்ல வேலை முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், என்ன தொழில் செய்யணுமோ அந்த தொழில் நம்மளை தேடி வருமானங்கள் பெருகும். புரியுதா? பில்லி சூன்யங்கள், எதிரிகள், சத்துருக்கள் உடனே அந்த அந்த செய்யக்கூடிய வினைகள் அழிந்து போகும். நமக்கு சொந்த பந்தங்கள் நம்மளை விட்டு பிரிந்து இருப்பாங்க. நமக்கு நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, தப்பா நினைச்சு விலகி போயிருப்பாங்க. அதெல்லாம் மாறி நல்லபடியாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க தேடி போக வேண்டாம். தொடர்ந்து மூணு மாசம் ஏத்துங்க. அப்படி ஒரு அற்புதமான எண்ணெய் ஜெய் சர்வமங்கல எண்ணெய். மாசம் ஒரு தடவை எண்ணெய் விட்டு விளக்கேற்ற அத்தனை பேரையும் நீங்க சந்திக்கிறேன். நீ நல்லா இருக்கியா, நல்லா இல்லையா, அடுத்த கட்டம் என்ன எல்லாமே சொல்லித்தரேன். அதை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெய் சர்வமங்கல எண்ணெய் ரொம்ப முக்கியமானது, பயன்படுத்திக்கோங்க. குரு பெயர்ச்சி யாகம் மே மாதம் பதினோராம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி நடக்குது. எந்த பஞ்சாங்கப்படி? வாக்கிய பஞ்சாங்கப்படி. ஞாயிற்றுக்கிழமை வந்து காலை ஒன்பது மணி முதல் ஒன்றரை மணிக்கு முடியுது. ஒன்னு பன்னெண்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த நேரத்தில் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொண்டு எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். அம்பாளுக்கு நன்றியை சொல்லி இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி.
திருமண பாக்கியம் தந்ததற்கு நன்றி. நல்ல வேலை உருவாக்கி தந்ததற்கு நன்றி. நல்ல தொழிலை உருவாக்கி தந்தமைக்கு நன்றி. இதுபோல் எங்களுக்கு எப்பொழுதும் துணையாக வந்து நிற்பதற்கு நன்றிமா. எப்பொழுதும் உங்களை வணங்கும் பாக்கியத்தை கொடுங்கள். உங்கள் பாதத்தில் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிகும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
வெண்பாக்கம் வந்தாலே ஜெய் பிரத்யங்கிராலயம். வெண்பாக்கம் வந்தாலே ஜெய் பிரத்யங்கிராலயம். அம்பாளை தொழுதாலே ஓடி வரும் புண்ணியம். வெண்பாக்கம் வந்தாலே ஜெய் பிரத்யங்கிராலயம். அம்பாளை தொழுதாலே ஓடி வரும் புண்ணியம். சிங்கத்தின் மீதேறி கனவில் தாய் வந்தாள். சிங்கத்தின் மீதேறி கனவில் தாய் வந்தாள். சிங்கமெனத் துவங்கும் ஊரில் பீடம் சூடச் சொன்னாள். சிங்கமெனத் துவங்கும் ஊரில் பீடம் சூடச் சொன்னாள். சிம்மவாகினி கோர ரூபிணி ஆசை கொண்ட ஆலயம். எங்க நாயகி அகில நாயகி அனுமதி தந்த ஆலயம். வெண்பாக்கம் வந்த.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவனே போற்றி. ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி. ஜெய் கோரும் வரம் தருபவனே போற்றி. ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவனே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவனே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோர ரூபி கோரும் மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? பல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே. பிரத்யங்கிராதாச சுவாமியை வழிகாட்ட குருவாய் தந்தவளே, ராகு கால பூஜை பாத கமல பூஜை நித்தமும் எங்களுக்கு தந்தவளே. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா. எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மே இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.